ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் அண்ணாமலை போட்டியிடுவாரா? எதற்காக அண்ணாமலை போட்டியிடணும்? என்ன கேட்டால் கண்டிப்பாக அவர் போட்டி போடுறது நல்லது அப்படின்னு தான் சொல்லுவேன். இந்த இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் அது வந்து காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்ட சீட்டு. இந்த தடவையும் காங்கிரஸ் வேட்பாளர் தான் நிறுத்தப்படுவார் அப்படின்னு நம்பப்படுது. ஒருவேளை அண்ணாமலை அங்கே களமிறங்கினாரு அப்படின்னா அந்த சீட் மாறி திமுக வேட்பாளர் கூட நிறுத்தப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அண்ணாமலை ஈரோடு தொகுதியில் நிற்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சதுனாவே அந்த தேர்தல் களம் வந்து பரபரப்பாயிடும். எல்லா கட்சிகளுக்கும் வந்து ஒரு ப்ரெஷர் வந்து ஆட் ஆகிடும். திமுகவுக்கும் அந்த தொகுதியை எப்படியாவது ஜெயிச்சே ஆகணும், அண்ணாமலையை எந்த காரணத்தை கொண்டும் சட்டமன்றத்துக்குள்ளே காலடி எடுத்து வைக்கக்கூடாது அப்படிங்கிறதுல அவங்க உறுதியாக இருப்பாங்க. வழக்கம் போல் இந்த தடவையும் வந்து செந்தில் பாலாஜி தான் ஈரோடு தொகுதியை கவனிச்சுக்க போகிறாரு. அவர் எப்படியெல்லாம் வந்து வேலை பார்ப்பார் அப்படிங்கிறதும் நம்மளுக்கு தெரியும். யாரோ ஒருவர் அங்கே நிறுத்தி பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் போய் பிரச்சாரம் பண்ணுறதுக்கு பதிலாக அவரே அங்கே நின்னாரு அப்படின்னா மற்ற பாஜக கட்சி தலைவர்கள் அத்தனை பேருமே களத்தில் இறங்கி வேலை செய்வாங்க. கட்சியினரும் வந்து சுறுசுறுப்பாக வேலை பார்ப்பாங்க. தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அண்ணாமலையுடைய ஃபாலோயர்ஸ் அவங்க வந்து அண்ணாமலை ஜெயிக்கணும்னு விரும்புவாங்க. அவங்கள தானாக முன் வந்து அங்கே வேலை செய்கிறதுக்கு இறங்குவாங்க. அப்படி இறங்குனாங்க அப்படின்னா முன்ன மாதிரி இதற்கு முன்னாடி தே ஈரோடு இடைத்தேர்தலில் திமுக என்ன பண்ணாங்க? அவங்க வந்து நிறைய அந்த வெள்ளி கொலுசு கொடுக்கறது, மக்களை வந்து பட்டியல் அடித்து வைக்கிறது, நிறைய இலவசங்களை கொடுக்கறது, இந்த மாதிரி வந்து நிறைய வேலைகள் செஞ்சாங்க. ஆனால் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் அங்கே போட்டியிட்டார் அப்படின்னா களத்தில் அவருக்காக பிரச்சாரம் பண்ணக்கூடியவர்கள் ஆயிரக்கணக்கான பேர் வந்து களத்தில் இறங்கி வேலை பார்ப்பாங்க. அப்படி அவங்க இறங்குனாங்கன்னா திமுகவால் இந்த இலவசங்களை கொடுத்து மக்களை ஏமாத்துறத வந்து நம்மளால் தடுக்க முடியும். அவங்களுக்கும் அது வந்து ஒரு மிகப்பெரிய சிக்கலாக மாறும். களத்தில் கண்டிப்பாக மோதல் வரலாம், ஆனாலும் இது வந்து ஒரு நல்ல ஐடியாவாக இருக்கும். அதே மாதிரி அண்ணாமலை அவர்கள் களத்தில் இறங்கினாரு அப்படின்னா ஒட்டுமொத்த அட்டென்ஷனும், தமிழகத்துடைய ஒட்டுமொத்த அட்டென்ஷனும் ஈரோடு கிழக்கு தொகுதியில் வந்து சேர்ந்துரும். இந்த இடத்துல அவர் ஜெயிப்பாரா? ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அவர் தோற்றிருக்காரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் அவர் தோற்றிருக்காரு. இந்த தேர்தலில் இடைத்தேர்தலையாவது அவர் ஜெயிப்பாரா அப்படிங்கிற அந்த கேள்வியோடைய மக்கள் எல்லாருமே அந்த தொகுதியை வந்து உன்னிப்பாக கவனிக்க ஆரம்பிப்பாங்க. ஒட்டுமொத்த மீடியா அட்டென்ஷனும் ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு வந்துடும். ஸோ இது வந்து ஒரு ஷார்ட் ஸ்பேன் ஆஃப் டைம் தான் இருக்குது. பிப்ரவரி அஞ்சாம் தேதி நம்மளுக்கு தேர்தல் அப்படிங்கிற போது கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபத்தஞ்சி நாள் அந்த டைம் மட்டும்தான். ஸோ அந்த டைமில் வந்து தாராளமாக அண்ணாமலைக்காக இறங்கி வேலை பார்ப்பாங்க. பாஜகவோட கட்சி தலைவர்கள் வேலை பார்ப்பாங்க. பாஜக கூட்டணியில் இருக்கிற கட்சி தலைவர்களும் அங்கே வந்து வேலை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. G K Vasan, T T V Dhinakaran, Anbumani Ramadoss இவங்க எல்லாருமே வந்து களத்தில் இறங்குனாங்க அப்படின்னா அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடியான ஒரு சட்டமன்ற தேர்தலை இந்த கூட்டணி எப்படி அணுகுறாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு ஒத்திகையாக கூட இருக்கலாம். ப்ளஸ் இந்த கூட்டணியை வந்து உறுதி செய்யறதுக்கும் வந்து இந்த தேர்தல் பயன்படும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அதே மாதிரி இந்த திராவிட கட்சிகளுடைய தலைவர்கள் வந்து தங்களுக்குன்னு ஒரு தொகுதியை வந்து செலக்ட் பண்ணி வச்சுருவாங்க. அவங்க தான் அந்த தொகுதியில் நிற்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு stalin அவர்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் கொளத்தூர் தொகுதியை விட்டு வெளியில் போனதே கிடையாது. இப்போ அவருடைய மகனுக்காக இந்த சேப்பாக்கம் தொகுதி தயாராகிட்டு இருக்கு. ப்ளஸ் திமுகவில் இருக்கிற இரண்டாம் கட்ட குறுநில மன்னர்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களும் வந்து தொகுதிகளில் மாறவே மாட்டாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி எடுத்துக்கிட்டிங்கன்னாலும் அவரும் வந்து சேலம் அந்த எடப்பாடியை தவிர அவர் வேற எங்கேயும் போய் அவர் நிற்க போகிறது கிடையாது. ஆனால் இந்த இடத்துல தான் ஜெயலலிதா அவர்கள் இங்கே வந்து ஒரு வேறுபாடு கொடுத்தாங்க. அவங்க வந்து தமிழ்நாட்டில் நான் எந்த தொகுதியில் வேணாலும் நிற்பேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஒரு எலெக்ஷனில் அவங்க தோத்திருந்தாலுமே எல்லா இடத்துலையுமே அவங்க நின்றுருக்காங்க. ஆண்டிப்பட்டியில் நின்றுருக்காங்க, ஸ்ரீரங்கம்ல நின்றுருக்காங்க. அந்த மாதிரி வந்து தமிழகம் முழுவதும் எந்த தொகுதியில் நின்னாலும் நான் ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தலைவர் இன்னைக்கு திராவிட கட்சிகளில் இல்லை. ஆனால் பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு அப்படியான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவருக்கு வந்து தமிழகம் முழுவதும் எல்லா இடத்துலையும் வந்து ஒரு அறிந்த முகமாக இருக்கிறாரு, மக்களுக்கு தெரிஞ்ச முகம், மக்கள்கிட்ட அவருக்கு வந்து உண்மையிலேயே ஒரு நல்ல பேர் இருக்குது. பாஜக கட்சியை தாண்டி அவரை வந்து விரும்புகிறவங்க, அவருடைய பேச்சு திறமை, அவருடைய அறிவு கூர்மை, இது எல்லாத்தையும் விரும்புகிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அது மாற்றுக் கட்சியில் இருக்கிறவங்க கூட வந்து அவர் என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறத விரும்பி பார்க்குறாங்க. ஸோ இந்த இடைத்தேர்தலில் அண்ணாமலை அவர்கள் ஈரோடு தொகுதியில் போட்டியிட்டார் அப்படின்னா அவருக்கு வந்து தமிழ்நாட்டில் வேறு வேறு தொகுதிகளில் வந்து போட்டியிடக்கூடிய அந்த கெப்பாசிட்டி அவருக்கு வந்து இருக்கும். ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரும்போது அவர் மறுபடியும் வந்து கோயம்புத்தூர் தொகுதியில் தான் வந்து போட்டியிடுவார். அவர் கொங்கு மண்டலம் மட்டும்தான் அவரால் ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஈரோடு தொகுதியை முழுக்க முழுக்க கொங்கு பெல்ட் அப்படின்னு சொல்ல முடியாது. அங்கே வந்து எல்லா சமூகத்தினரும் கலந்து இருக்காங்க. இன்ஃபேக்ட் அங்கே கவுண்டர் சமுதாயத்தினர் வெற்றியை தீர்மானிக்கிற இடத்துல இல்லை அப்படிங்கிறது தான் நான் நினைக்கிறேன். ஸோ அப்படி இருக்கிற போது அந்த தொகுதியில் அண்ணாமலை அவர்கள் நின்னார் அப்படின்னா அவருடைய வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி திமுக இந்த பக்கம் இருக்குது அப்படின்னா இந்த பக்கம் எதிர்க்கட்சிகள் எல்லாமே பிரிஞ்சிருக்காங்க. அதிமுகவுக்கும் இந்த இடைத்தேர்தல் வந்து ஒரு செக் வச்ச மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த இடைத்தேர்தலில் கண்டிப்பாக அதிமுக போட்டியிடுவாங்க அப்படின்னு தான் நான் நம்புகிறேன். அப்படி போட்டியிட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து இந்த இரண்டாவது இடத்தை கண்டிப்பாக நம்ம பெற்றே ஆகணும் அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. ஏன்னா இந்த நாடாளுமன்ற தேர்தலிலேயே நிறைய தொகுதிகளில் வந்து அவங்க இரண்டாவது இடத்தை கோட்டை விட்டுட்டாங்க. அப்போது பாஜக வந்து வேற யாரையாவது நிறுத்தினாங்க அப்படின்னா அவங்க அந்த மூன்றாவது இடம் தான் கிடைக்கும். பா அதிமுக எப்படியாவது ட்ரை பண்ணி அவங்க இரண்டாவது இடம் வாங்கிடுவாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் அண்ணாமலை அங்கே நின்னாரு அப்படின்னா அதிமுக அந்த இரண்டாவது இடத்தை பெறுவதில் சிக்கல் இருக்கும். ஏன்னா இவர் கடுமையான போட்டி கொடுப்பார். நான் இப்பவும் சொல்கிறேன், இந்த களம் வந்து எளிதல்ல, அண்ணாமலையுடைய வெற்றி எளிதல்ல. திமுக வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து அவர் விட்டுறாது. ஏன்னா இதில் வந்து நிறைய சிக்கல்கள் இருக்குது. அண்ணாமலை சட்டமன்றத்துக்கு போனார் அப்படின்னா இது வரைக்கும் stalin ஆகட்டும் உதயநிதி ஆகட்டும் annamalaiக்கு நேரடியாக பதில் சொன்னதே கிடையாது. ஆனால் அவர் சட்டமன்றத்துக்குள்ளே நுழைஞ்சாரு அப்படின்னா அங்கே அவர் பதில் சொல்லி ஆகணும். அவங்க பதில் சொல்லலைனாலும் இவரால் நேரடியாக அவங்கள கேள்வி கேட்க முடியும். அது வந்து தேர்தலுக்கு பின்னாடி annamalai ஜெயிச்சார்னா கிடைக்கக்கூடிய ஒரு அட்வான்டேஜ். அப்போ வந்து அவங்க பதில் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இன்றைக்கி வந்து சட்டமன்றம் நடக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை வெளியில் இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி, எல்லாமே பாஜகவை மையப்படுத்தி தான் நடக்குது. பாஜகவை வந்து எப்படியாவது வந்து கார்னர் பண்ணணும், அவங்கள திட்டி தமிழக அரசு வஞ்சிக்கிறது வஞ்சிக்கிறதுன்னு திரும்ப திரும்ப சொல்லி அந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளுக்கு பதில் சொல்லக்கூடிய வாய்ப்புகளே வந்து இங்கே கிடைக்கிறதே இல்லை. ஒருவேளை annamalai அவர்கள் ஜெயிச்சு சட்டமன்றத்துக்குள்ளே போனார் அப்படின்னா அங்கே கண்டிப்பாக இந்த மாதிரியான பாஜக மேலே, மத்திய அரசு மேலே இவங்க குற்றச்சாட்டுகளை வைக்கிற போது அப்போவே எந்திரிச்சு பதில் சொல்லக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னாலுமே அவர் முயற்சி பண்ணாலுமே அந்த சட்டமன்றத்துக்குள்ள வெளியிலேயே அவர் வரும்போது உடனடியாக வந்து இதற்கான பதிலை அவரால் சொல்ல முடியும். சட்டமன்றத்தில் என்னென்ன நடந்தது, ஏது நடந்தது அப்படிங்கிறது எல்லாத்தையும் வந்து அவரால் சொல்ல முடியும். இது வந்து திமுகவுக்கும் ஒரு செக்கு. அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய தர்ம சங்கடமாக இருக்கும். அவங்களால முன்ன மாதிரி ஃப்ரீயாக வந்து பாஜகவை குற்றம் சாட்டிட்டு பொய் சொல்லிட்டு தப்பிச்சு போக முடியாது. எப்படி அவர் ப்ரெஸ் மீட்டில் வந்து டேட்டாவோட புள்ளி விவரத்தோடு அவர் பேசுகிறாரு, கேள்விகளை கேட்குறாரோ, அதே புள்ளி விவரத்தோட சட்டமன்றத்தில் அவர் கேள்வி கேட்டார்னா அந்த நிலைமை யோசிச்சு பாருங்கள். அதனால் திமுக அவ்வளோ எளிதாகலாம் வந்து விட்டு கொடுத்துறாது. அதுவும் இடைத்தேர்தல் அப்படிங்கிறபோது அவங்க வந்து இந்த சாம பேத தான தண்ட முறைகள் அத்தனையும் பயன்படுத்தி எப்படியாவது இவரை வந்து தோற்கடிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு முடிவில் தான் வேலை செய்வாங்க. மக்களுடைய ஆதரவு இருந்தால் மட்டும்தான் annamalaiயால் ஜெயிக்க முடியும். மக்களுக்கும் வந்து இது ஒரு பரீட்சை மாதிரி தான். இன்னும் ஒரு வருஷம்தான் இருக்குது, பொது தேர்தல் வரப்போகுது. இப்போ எலெக்ட் பண்ணுற எம்எல்ஏவோட ஆயுசு வந்து ஒரு வருஷம் மட்டும்தான். அதனால் இதில் வந்து ஆளுங்கட்சி எம்எல்ஏவை தான் தேர்ந்தெடுக்கணும், எதிர்கட்சிக்கு நம்ம ஓட்டு போடக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு கான்செப்டே வந்து இங்கே அடிபட்டு போயிடும். ஏன்னா யாராக இருந்தாலும் ஒரு வருஷம் தானே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம வேணா மாற்றி ஓட்டு போட்டுக்கலாம் அப்படிங்கிற அந்த மென்டாலிட்டிக்குள்ளே வந்துடுவாங்க. ஏன்னா பொதுவாக இடைத்தேர்தல் நடக்கிற போது என்ன ஆகும், இல்லைப்பா ஆளுங்கட்சிக்கு ஓட்டு போட்டால் தான்ப்பா நம்மளுக்கு ஏதாவது செய்வாங்க அப்படிங்கிற அந்த கான்செப்ட் வந்து நம்ம மக்கள் மனசில் இருக்குது. ஆனால் இப்போ ஒரு வருஷம்தான் இருக்குது அப்படிங்கிறம்போது அந்த மாதிரி யோசிக்கணுங்கிற அவசியம் இல்லை. அப்படிங்கிறதுனால மக்களுக்கும் வந்து ஒரு ஃப்ரீ ஹேண்ட் கிடைக்கும். இப்போ ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம் அப்படிங்கிற அந்த மாதிரியான ஒரு நெரேட்டிவை நம்மளால் கொண்டு போக முடியும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய அந்த மக்களின் மனநிலையை இந்த இடைத்தேர்தலில் நம்மளால் வந்து அறுவடை பண்ண முடிஞ்சுது அப்படின்னா அது வந்து பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும். ஒருவேளை annamalai அவர்கள் தோல்வி அடைந்தாலுமே அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஏன்னா நம்ம வந்து ஒரு ஒரு பரிச்சார்த்த முயற்சியாக தான் வந்து இதை பண்ணணுமே தவிர இதை இந்த இதனுடைய வெற்றி தோல்வி வந்து அண்ணாமலையுடைய தலைமையை வந்து எந்த விதத்துலையும் பாதிக்காது, அவருடைய கிரெடிபிலிட்டி எந்த விதத்துலையும் பாதிக்காது. இன்ஃபேக்ட் அவருடைய கிராஃப் வந்து இன்னும் மேலே தான் ஏறுமே தவிர கண்டிப்பாக குறையறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. எப்படி பார்த்தாலுமே அண்ணாமலை அவர்கள் ஈரோடு கிழக்கில் போட்டியிட்டார் அப்படின்னா அங்கே வந்து திமுக விசஸ் annamalai அப்படின்னு களம் மாறிடும். அப்படி மாறுச்சு அப்படின்னா ஒன்று இவர் முதலிடம், இல்லை இரண்டாம் இடம் கன்ஃபார்ம். அப்போது இந்த இடைத்தேர்தலில் இரண்டாம் இடம் அவர் வாங்கிட்டாரு அப்படின்னா அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்லையும் அந்த ரிசல்ட் வந்து எதிரொலிக்கும். ஸோ அது நம்மளுக்கும் வந்து ஒரு பாடமாக இருக்கும், என்ன ஏது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இன்னும் குறைந்த நாட்கள் தான் இருக்குது. இன்றைக்கி தேதி வந்து ஒன்பதாச்சு. கரெக்டாக இந்த மாதம் வந்து ஒரு இருபத்தோரு நாள், அடுத்த மாதம் வந்து ஒரு நாலு நாள், மொத்தமாக வந்து ஒரு இருபத்தஞ்சு நாளில் தேர்தல் வரப்போகுது. அந்த டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் ஃபோக்கஸ் பண்ணி அங்கே வந்து ஒர்க் பண்ணோம் அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஒரு ஒரு பலத்த போட்டியை திமுகவுக்கு கொடுக்க முடியும். தமிழக மீடியா மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த இந்தியா மீடியாவோட ஃபோக்கஸும் வந்து ஈரோடு கிழக்கு தொகுதியில் தான் இருக்கும். அதனால் அண்ணாமலை அவர்கள் இந்த தேர்தலில் போட்டியிடுறதுக்கு முன் வரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். அது வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல முடிவாகத்தான் இருக்கும். ஏன்னா பாஜகக்குள்ளேயே இன்றைக்கி வந்து ஒரு நிறைய குழப்பங்கள் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்குது. ஏன்னா அந்த மாதிரியான செய்திகள் வந்து தொடர்ச்சியாக வந்து பரப்பப்படுது. உண்மையிலேயே இருக்கான்னு கூட தெரியல. அவருடைய தலைமை பதவியை எப்படியாவது வந்து காலி பண்ணிடணும் அப்படின்னு வந்து எல்லாருமே ட்ரை பண்ணிகிட்டே இருக்காங்க. அந்த ஒரு காரணத்துக்காக அவர் இடைத்தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார் அப்படின்னா அது வந்து பாஜகவுக்கு மிகப்பெரிய பலமாக இருக்கும். அடுத்த ஒரு வருடத்துக்கு ஒரு எம்எல்ஏவாக அண்ணாமலை அவர்களுடைய செயல்பாடுகளை மக்கள்கிட்ட கொண்டு போக முடியும். அது வந்து பாஜகவுடைய ஓட்டு வங்கியை வந்து அதிகப்படுத்துறதுக்கான முயற்சியாக இருக்கும். அதனால் இது எல்லாத்தையுமே கன்சிடர் பண்ணி அண்ணாமலை அவர்கள் ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடுறதா அறிவிச்சார் அப்படின்னா அது ஒரு நல்ல விஷயமா இருக்கும். ஒரே நேரத்தில் திமுக அதிமுக இரண்டு கட்சிகளுக்குமே செக் வைக்கலாம். இது நடக்குமா பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.